ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பல்பு fuse போயிடுச்சுன்னா நம்ம அதை எடுத்து தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாமல் அதை ரெடி பண்ணி நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறது, எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே fuse போன பல்பு. இது மட்டும் வந்து அந்த எமர்ஜென்சி லைட்டு, அதாவது கரண்ட்டு போனதுக்கப்புறம் எரியும்ல அந்த லைட்டு, இதுவும் fuse தான். இந்த எல்லா பல்புமே ஃபியூஸாக போயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எமர்ஜென்சி லைட்டை வச்சு செக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், லைட்டாக எரியுது, இவ்வளோ தான் எரியுது. இப்போ இது கரண்ட்டு போனதுக்கப்புறமும் நம்மளுக்கு எரியணும். ஆனால் இப்போ ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். அப்படி இப்போ வந்து இதை நம்ம பின்னாடி ஷார்ட் பண்ணால் எரியணும். சுத்தமாக எரியல, லைட்டாக கூட பிளிங்க் ஆகலை. இது என்னன்னு பார்க்கலாம். நம்ம இதுமாரி எல்லா லைட்டையும் செக் பண்ணிடலாம். இதுலேயும் லைட்டாக பிளிங்க் ஆகுது, தெரியுதான்னு தெரியல கேமராவில் கரெக்டாக லேசாக பிளிங்க் ஆகுது இந்த லைட்டும். இது பிளிங்க் ஆகுறது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுவும் பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. எல்லாமே பிளிங்க் ஆக தான் செய்யுது, அதாவது பிளிங்க் ஆகி லேசாக எரியுது. இந்த லைட்டையும் போட்டு பார்ப்போம். அதாவது லேசாக தான் எரியுது, ஃபுல் பிரைட்னஸில் எரியல. இந்த லைட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. இந்த லைட்டை எடுத்து இந்த லைட்டு ஓரளவு எரியுது, லைட்டாக பிளிங்க் ஆகுது. இதை லா லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த லைட் எல்லாத்தையும் நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு லைட்டையும் நான் பிரிச்சுக்கிறேன். இந்த மேலே உள்ளது வந்து ப்ரெஸ் பண்ணி ஃப்ரண்ட்டில் இழுத்தா வந்துடும், அவ்வளோதான். இப்போ அதுமாரி இதையும் ரிமூவ் பண்ணலாம். இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும் ஆனால் அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம லைட்டை மறுபடியும் இப்போ வந்து ஹோல்டரில் மாட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று தான் வந்துருக்கு, நம்மளுக்கு வந்து ஃபால்ட் ஆகிருக்கும். அது எதுன்னு நம்ம வந்து இப்போ கண்டுபிடிக்கணும். இதில் வந்து ஏசி வோல்ட்டே டைரெக்டாக வருது.
இப்போ இதுக்கு நம்ம வந்து ஷார்ட் பண்ணி பார்க்கணும். நான் ஷார்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி உங்களுக்கு ஷார்ட் பண்ணணுன்னு. இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு பிட்டு ஒயர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு லைட்டாக வச்சு டெஸ்ட் பண்ணணும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள் உங்களுக்கு. இதில் எல்லா லைட்டுமே நல்லா இருக்குது. மேபி இது வந்து போர்டு கம்ப்ளைண்ட்னு நினைக்கிறேன். இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த பல்பை நான் அடுத்த பல்பு மாட்டிக்கிறேன். இந்த பல்பு இப்போ இல்லை, லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா லைட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த லைட் வந்து போர்டு கம்ப்ளைண்ட்டு. நம்ம வந்து போர்டை தான் சேஞ்ச் பண்ணணும். வேறு எதுலையாவது லைட்டு ஃபால்ட்டாக இருந்து போர்டு நல்லா இருந்தால் அந்த இது வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட்டையும் அதேமாரி டெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மாட்டிக்கிறேன். இப்போ இந்த ஒரு லைட்டு தான் நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இந்த லைட்டை மட்டும் நம்ம ஷார்ட் பண்ணிட்டோம்னா எல்லா லைட்டும் எரியுது. எந்த லைட்டு எந்த பல்புனா கரெக்டாக இந்த ஒரு லைட்டு மட்டும்தான். இந்த ஒரு லைட்டை மட்டும் நம்ம இதுலேருந்து பேர்த்து எடுத்துட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பவரை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எந்த பல்புனா கரெக்டாக இந்த பல்பு தான். இந்த ஒரு எல்இடி வந்து சரியில்லை. இந்த ஒரு எல்இடி மட்டும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி இதை எடுத்துருங்க. அப்படியே இப்படி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த இடத்துல தேய்ச்சி விட்ருங்க அப்படியே. இப்போ வந்து நான் அந்த இடத்துல வந்து சால்ட்ரிங் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். கரெக்டாக இப்போ இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணிடுறேன் இந்த அந்த ஒரு எல்இடியை மட்டும். இப்போ நான் மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறேன் அந்த பல்பை மாட்டி. அவ்வளோதான். இப்போ இந்த லைட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த லைட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஒரு லைட்டு ப ஒரு சரி பண்ணியாச்சு. ஃபியூஸ் போன பல்பை நம்ம இந்த இந்த பல்பை ரெடி பண்ணிட்டோம். இந்த பல்ப் வந்து நம்மளுக்கு போர்டு வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு லைட் எடுத்திருக்கேன். இந்த லைட்டையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுவும் லைட்டாக எரியுது. இதையும் இப்போ நம்ம ஹெட்டை கழட்டிக்கிறேன்.
இப்போ மாட்டி அந்த ஃபஸ்ட்டு செக் பண்ண மாதிரி இந்த பல்பையும் செக் பண்ணிக்கலாம். இதுலேயும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த பல்பு தான் இதுலேயும் இங்கே ஃபியூஸ் ஆகிருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம பவர் ஆஃப் பண்ணிட்டு இந்த பல்பு மட்டும் நம்ம எடுத்துடலாம் கரெக்டாக. இந்த லைட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல இப்போ பழையபடி அந்த பல்பில் பண்ண மாதிரி இதையும் சால்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சால்டர் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஹோல்டரில் மாட்டி பார்க்குறேன். அவ்வளோதான், ஃபுல் பிரைட்னஸில் எரியுது. மறுபடியும் இதையும் அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஐபி அடித்து இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இப்போ இந்த ரெண்டு ப பல்பையும் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இன்னும் ஒரு எமர்ஜென்சி லைட் மட்டும் இருக்குது. இது வந்து ஏசிலையும் எரியும். கரண்ட்டு போனதுக்கப்புறம் வந்து பே இதில் உள்ள பேட்டரியில் எரியும். இதையும் நான் மேல் மூடி இப்போ கழட்டிக்கிறேன். இப்போ வந்து இதையும் கழட்டியாச்சு. இப்போ இதையும் அதே மாதிரி வச்சு டெஸ்ட் பண்ணணும். இதுலேயும் எந்த ஒரு எல்இடி மட்டும் ஃபால்ட்டாக இருக்குன்னு தெரியல. இதையும் இப்போ நான் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு எல்இடி தான் இருக்குது. இப்போ அந்த லை அந்த இதையும் மட்டும் அப்படியே சால்டர் ப அந்த இந்த ஒரு பின் இந்த ஒரு எல்இடி மட்டும்தான் ஃபால்ட்டாக இருக்குது. இந்த எல்இடியும் அதேமாரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பல்பையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இப்போ கரெக்டாக அந்த பல்பையும் சால்டர் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், இப்போ ஃபுல் பிரைட்னஸோட எரியுது. இப்போ இதுக்குள்ளே மூடி வச்சு பார்த்தா கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதனால தான் இப்போ அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இது அப்படியே ரொம்ப நாளைக்கு சார்ஜ் ஏற்றுனா இப்போ பவர் ஆஃப் பண்ண போயிருந்தாலும் நம்மளுக்கு எரியும் இந்த லைட்டு. அதுக்கு வந்து பின்னாடி நம்ம பற்றி ஷார்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த ரெண்டு டெர்மினலையும் ஷார்ட் பண்ணோன்னா இங்கே லைட்டு எரியணும். இப்போ இது எரியவே இல்லை. இது ரொம்ப நாள் கடந்ததுனால உள்ள பேட்டரி போயிருந்தாலும் போயிருக்கும். நம்ம இப்போதைக்கு நார்மல் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் வச்சு. இப்போ இந்த மூணு பல்பையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் நாலு பல்பு இருந்துச்சு. இன்னும் ஒரு பல்பில் மட்டும் போர்டு கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த மூணு பல்பையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த எல்லோயிஷ் மட்டும் போவே போகவே மாட்டேங்குது எதை வச்சு க்ளீன் பண்ணாலும். பாக்கி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லா பல்பையும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நம்ம மூணு பல்பையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. மூணு பல்புமே நல்லா எரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்தா சிம்பிள் சர்க்கியூட்டு தான். அதாவது எந்த நம்ம ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து எல்இடி இருக்குன்னா அதில் ஏதாவது ஒரு எல்இடி நம்மளுக்கு வந்து ஃபியூஸ் போயிடுச்சுன்னா அந்த ஒம்பது எல்இடியுமே எரியாது. இது வந்து நம்ம வந்து சீரீஸ் கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, இப்போ ஒரு பத்து லைட் இருக்குது, பத்து லைட்டுக்கும் பேரலாக அப்படியே சீரியஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சீரியல் லைட்டுன்னு சொல்லுவோம்ல, அதேமாரி அது ஒரு லைட்டு ஃபியூஸ் போயிடுச்சுன்னா எல்லா லைட்டுமே எரியாது. அந்த ஃபியூஸ் போன லைட்டை எடுத்துகிட்டு நம்ம அந்த இடத்த வந்து சால்டர் பண்ணி, அதாவது ஜாயின் பண்ணி விட்டுறோம். ஜாயின் பண்ணி விட்டதுனால அந்த லைட்டு மறுபடியும் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இது யூஸ் பண்ணுறதுனால இன்னும் ஒரு one or two two years வந்து இந்த லைட்டு நம்மளுக்கு லைஃப் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.